வாங்க, இன்றைக்கி சாப்பாடு என்னென்னு எங்கள் வீட்டில் பார்க்கலாம். சிக்கன் குழம்பு, சிக்கன் பிச்சு போட்டு பொரியல் மாதிரி பண்ணியிருக்கா, ரசம், ஒயிட் ரைஸ். ஒயிட் ரைஸ் செஞ்சாச்சு. எங்கள் வீட்டில் அடிக்கடி இப்போ சிக்கன் செய்கிற மாதிரி இருக்குது. ஏன்னா என் பையன் ஜிம்முக்கு போகிறான். அதனால் வந்து சிக்கன் சாப்பிட்ணுன்னு அடிக்கடி சிக்கன் எடுத்துகிட்டு வந்துடுறான். எப்போ பார்த்தாலும் சிக்கன் சிக்கன் மாதிரியே இருக்குது. அதனால் அடிக்கடி சிக்கன் குழம்பு, சிக்கன் பரட்டின மாதிரி ஏதோ அப்படி பண்ணிகிட்ருக்குது. நான் வந்து சிக்கன் மட்டன் எதுவுமே சாப்பிட மாட்டேன். அதனால் எனக்கு ரசம் போதும். ஜிம்முக்கு போனால் இப்படி சிக்கன் சாப்பிட்ணுங்கிறது எனக்கு இப்போ தான் தெரியுது. இதெல்லாம் ஒரு ஹெல்த்தியான இதான் சிக்கன். ஜிம்மில் சொல்கிறாங்களாம் சிக்கனே சாப்பிடக்கூடாதுங்கிறாங்க, ஜிம்மில் சிக்கன் சாப்பிட்ணுங்கிறாங்க. என்ன சொல்கிறதுன்னு தெரியல. முட்டை சாப்பிட்றான், சிக்கன் சாப்பிட்றான். முட்டை கூட ஓகே, மஞ்சக்கரு எடுத்துகிட்டு சாப்பிட்லாம். சிக்கன்லாம் வந்து ஃபுல்லாக சாப்பிட்ணுமா, சிக்கன் சாப்பிட்றான்.